ஹரியானால காங்கிரஸ் தோத்துட்டு கண்டத்துல கை வச்சுட்டு உட்கார்ந்துருந்தாலும் உள்ளுக்குள்ள ஓரமா ஒரு சந்தோஷம், சத்தாங்கடா. அதே நேரத்தில் பாஜக ஜெயிச்சிருந்தாலும் உள்ளுக்குள்ள ஓரமா ஒரு பயம், என்னென்ன பாடுபடுத்த போறாலோ. ஏன்னா இப்ப அவங்க பாஜக ஹரியானால ஆட்சியை இழந்திருந்தாலும் மூணாவது முறையா வர முடியலனாலும் இவ்வளவு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த ஒரு தொகுதியை கோட்டை விட்டுட்டோமே, உள்ள வந்து என்ன மிதி மிதிக்க போறான்னு தெரியலையே. ஏன்னா அந்த பொண்ணு ஒண்ணுமே இல்லாதப்ப, அதான் ஜஸ்ட் ஒரு பிளேயர், வேற எந்த விதமான ஒரு அடையாளமும் கிடையாது, பேக்கப்பும் கிடையாது. அந்த நேரத்திலேயே அந்த கிளி கிழிச்சிருக்கு அந்த புள்ள. ஆனா இப்போ ஒரு பொலிட்டீஷியனா, மக்கள் பிரதிநிதியா உள்ள போனா என்ன செய்யும்னே தெரியாது. ஓப்பனாவே சொல்லிட்டு போயிடுச்சு இதுக்கு முன்னாடி, நான் இங்க வந்தது நிக்கிறது முக்கியமா அவங்களுக்காக மட்டுமே, அவங்களை கிழிச்சு தொங்க விடல, நான் vinesh phogat இல்லை அப்படின்ற மாதிரி தான் உள்ள வந்திருக்கு. ஆனா இந்த புள்ளைய உள்ளுக்குள்ள வர விடாம எப்படியா தடுத்து நிறுத்தி தோக்கடிச்சு அவமானப்படுத்தி அனுப்பி விட்டணும் அப்படின்னு எவ்வளவோ வேலையை கீழே வரைக்கும் இறங்கி பார்த்துருக்காங்க. ஆனா அத்தனை பேரையும் சமாளிச்சு இன்னைக்கு அந்த புள்ள ஹரியானால ஜெயிச்சு உள்ள போய் நிக்க போகுது. என்னென்ன வேலை பார்த்தாங்க, அதை vinesh phogat எப்படி எல்லாம் சமாளிச்சாங்க பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன்ஸ் பாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கூப்பு. vinesh phogat நின்னது ஜூலானா தொகுதியில். அங்கே vinesh phogatஐ தவிர வேற யாரு நின்று இருந்தாலும் ஜெயிச்சிருக்க முடியுமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா என்டையர் ஹரியானாவே காங்கிரஸுக்கு டஃப்பாக இருந்தது. ஆனால் கடந்த ஒரு இருபது வருஷமாவே காங்கிரஸுக்கு டஃப்பான ஒரு தொகுதினா ஜூலானா தொகுதி தான். அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி செவன் ஹரியானா பிரிஞ்சதுலேருந்து காங்கிரஸுக்கு ஹரியானாவுக்கு ஒட்டவே கிடையாது. அவங்களும் எவ்வளவோ தூரம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அறுபத்தி ஏழு, அதுக்கப்புறம் எழுபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரம் வரைக்கும் அவங்க வரவே இல்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் மறுபடியும் காங்கிரஸ் ஹரியானாவுக்கு உள்ளே வந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் அங்கே மொத்தமாக ஒரு அறுபத்தி ஏழு தொகுதின்னு நினைக்கிறேன். அப்போ ஜெயிச்சு உள்ளே போனப்போ அதோடு சேர்த்து ஜூலானா தொகுதியை ஜெயிச்சது, அதோடு முடிஞ்சுச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த ரெண்டு டைம்லையும் இந்திய தேசிய லோக்தள் இருக்குல்ல, அவங்க உள்ளுக்குள்ளே கையில் வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்போ ஜனநாயக ஜனதா கட்சி இருக்குல்ல, அவங்க கையில் வச்சுருந்தாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன் அப்பயே அந்த தொகுதியில் வாங்கின ஓட்டு, காங்கிரஸ் வாங்கின ஓட்டு, ஜூலானாவில் வாங்கின ஓட்டு வெறும் பன்னெண்டாயிரம் தான்.
வெறும் பன்னெண்டாயிரம். இப்படிப்பட்ட ஒரு டஃப்பான டைம்ல தான் உள்ளே கொண்டு போய் இறக்கியிருக்காங்க. அது உள்ளுக்குள்ளே போய் ஒரே மாசத்துல அவங்க ஒரு சீட்டு கொடுத்து, அவங்க ஆல்ரெடி அவங்கள எம்பி ஆகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்கு. ஆனால் எம்பி ஆகிறதுக்கு அவங்களுக்கு அந்த ஏஜ் கேட்டகரி ஒத்து வரல. அதனால கண்டிப்பாக நீங்கள் எம்பி ஆகலைன்னா என்ன, எம்எல்ஏ ஆகி உள்ளே வந்து நேரடி அவரை பார்க்க முடியலனாலும் ஜூனியர்ஸ் எல்லாம் உட்காந்துருப்பாங்கல்ல, இங்கே அடிங்க அங்கே வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இறக்கி விட்டாங்க. அவங்க இறக்கி விடுறப்பைய இவர் கூடவே சேர்ந்து பஜ்ரங் புனியா அவரும் சேர்ந்தாப்புல, அவரும் சேர்ந்தாப்புல களை இறங்குவாப்புல தான் நினச்சாங்க. பட் ஆனால் அவர் இல்லாமல் இங்கே மட்டும் ஜூலானால இவங்கள நிற்க வச்சாங்க. ஏன் ஜூலானால நிற்க வச்சாங்க? மொதல் விஷயம், ஜூலானாவோட மருமகள், நிஜமா ஜூலானாவோட மருமகள் வினேஷ் போகத் அங்கே தான் வந்து வாக்கப்பட்டிருக்காங்க. அங்கே அது மட்டும் இல்லாமல் இவங்களும் ஒரு ஜாட்டு அந்த இனத்தை சேர்ந்தவங்க. அது இல்லாமல் அவங்க நிறைய விவசாயத்தை ஹரியானா முழுவதுமே, ஆனால் உண்மையில இந்த ஒரு ரிசல்ட் எப்படி மாறுச்சுன்னு இது வரைக்கும் தெரியல. ஏன்னா என்டையர் ஹரியானாவும் ஜாட் சமூகமும் பாஜகவுக்கு எதிராக இருந்தது. ஏன்னா விவசாயிகளுக்கு அவங்க பண்ண அவ்வளவு சௌரியங்கள் அதெல்லாம் அவங்க மேலே ஏகப்பட்ட மரியாதை வச்சுருந்தாங்க இவங்கள. இவங்களும் ஜாட் சமூகத்தை சார்ந்தவங்க. இப்போ ஜூலானாவை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜூலானால மொத்தம் இவங்களோட சேர்த்து அஞ்சு பெரிய கை உள்ளே இறங்குச்சு. பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி, இந்திய லோக்தள், ஜனநாயக ஜனதா கட்சி, இந்த அஞ்சு பேர் உள்ளே இறங்குனாங்க. எல்லாருமே பயங்கரமான வெயிட்டான கேட்டகரி. இதில் பாஜக மட்டும்தான் கொஞ்சம் அந்த சோசியல் இன்ஜினியரிங் பை இல்லை, கேஸ்ட் பேஸ்டு, அந்த கேஸ்ட் பேஸ்டு அழகாக ப்ளே பண்ணுச்சு, ரொம்ப அழகாக ப்ளே பண்ணுச்சு. ஏன்னா மற்ற நாலு பேரும் அந்த ஜாட் இனத்தை சேர்ந்தவங்க. இங்கே இறக்குனாங்க பார்த்தீங்களா, இவங்களை எப்படி பாஜக இறக்குனுச்சுன்னா ஒரு ஆள் இவங்களுக்கு ஈக்குவலாக, அதாவது இவங்க ஸ்போர்ட்ஸு, அந்த பிள்ளைக்கு வந்து இவங்க வந்து பாவம் பண்ணிட்டாங்க, அந்த பிள்ளைய விளையாட அப்படின்ற ஆல்ரெடி ஒரு நினப்பு எல்லாருக்குமே இருக்குது. அதே நேரத்தில் அதுக்கு ஈக்குவலான ஒரு ஆளாக நார்மல் ஆளாக இறக்கிடக்கூடாதுன்றதுக்காக ரிட்டையர் ஆன ஒரு மிலிட்ரி மேன் கேப்டன் அவரை கொண்டாந்து உள்ளே இறக்கியிருக்காங்க. அவரை உள்ளே இறக்கி இவங்களுக்கு ஆப்போசிட்டாக எவ்வளோ பெரிய அந்த அவருமே வந்து இந்த ஜாட்டுக்குள்ளே சேர மாட்டார். ஏன்னா ஜா அங்கே உள்ள அந்த முக்கியமாக அங்கே அந்த ஜூலானா தொகுதியிலேயே வந்து அந்த ஜாட் மக்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பத்தி ஓராயிரம் பேர் இருக்காங்களாம். அது இல்லாமல் ஒரு அறுபத்தி நாலாயிரம் பேர் தனியாக இருக்கிறாங்க. அவங்க ஜாட்டுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ இந்த எண்பத்தி ஓராயிரத்துக்குள்ள இவங்க அடிச்சுக்கட்டும், அது பிரியட்டும், ஆனால் இந்த அறுபத்தி நாலாயிரத்தை நம்ம அழகாக தூக்கிடுவோம் அப்படின்னு கணக்கு போட்டுதான் இந்த சோசியல் இன்ஜினியரிங்கை பேஸ் பண்ணி தான் அவங்க உள்ளே இறங்குனது, ஆளை இறக்குனது. அது இல்லாமல் நாட்டுப்பற்று, தேசப்பற்று, மிலிட்ரி மேனு எதையாச்சும் ஒரு கதையை வழக்கம் போல தான் அதை கிளப்பிடுவோம்னு சொல்லி கிளப்பி விட்டுருச்சு. ஆனால் வினேஷ் போகாத்து வெறும் இவங்களை மட்டும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா நினச்சி பாருங்களேன், யாராக இருந்தாலுமே இவ்வளவு சீக்கிரம் கட்சிக்குள்ளே சேர்ந்து உடனே ஒரு சீட்டை பிடிச்சி உள்ளே கொண்டு போய் நிற்க வைக்கிற அளவுக்கு ஒரு ஆள் வந்துருச்சுன்னா அவங்கள பார்க்குறப்ப எல்லாருக்குமே ஓரளவு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். இத்தனை நாளாக நாங்கள் இருக்கிறோம்லப்பா, ஆனால் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க, நம்ம பேக்கப் பண்ணணும். ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டாக இருப்பாங்க. ஏன்னா இருபது வருஷமாக அந்த இடத்துல ஜெயிக்க முடியலை. ஆனால் இப்பயும் கூட காங்கிரஸ்லேருந்து அந்த இடத்துக்கு உள்ளே போட்டி போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஓரு பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. மூத்த நிர்வாகிகள் அவங்கவுங்க ஏகப்பட்ட பேர். பட் அது எல்லாத்தையும் தாண்டி vinesh phogat முன்னாடி நின்று அந்த சீட்டையும் வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு முன்னாடி வேற யாராச்சும் ஒரு வேளை அங்கே இருந்திருந்தாங்கன்னா இப்படி இவங்க போய் இவ்வளவு பெரிய ஒரு டஃப் காம்படிஷன் நல்லா தெரிஞ்சுங்க. காங்கிரஸ் நல்ல ஸ்ட்ராட்டஜிக்கலாக யோசிச்சு தான் அந்த இடத்துல வினேஷ் போகத்தை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் இவங்க vinesh phogat உள்ள போகிறப்போ இந்த சைட்லேருந்து சப்போர்ட்டுகளும் அது கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்க தப்பா செய்யும், இல்லைன்னா அப்போல்லாம் முடியாது, அதை பிரச்சாரத்துக்கு போகிறது அது. ஆனால் vinesh phogat அதை பற்றி கவலையே படல. அவங்க ரொம்ப ஓப்பனாக ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது நான் எனக்கு என்ன நடந்துச்சு, அவங்க என்னென்ன செஞ்சாங்க, அதையெல்லாம் இங்கே என்னால் சொல்ல முடியாது, அதை சொல்லவும் கூடாது, அதை சொல்லி நான் ஓட்டு கேட்கவும் வரல. ஆனால் இவங்களோட மூஞ்சி கிழிப்பேன் நான், ஒரிஜினல் ஃபேஸ் என்ன அப்படின்றத காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் காங்கிரஸோட திட்டங்கள் மொத்தம் அங்கே மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிராமங்களுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். எழுபது கிராமங்களுக்கு முக்கியமாக அங்கே மைனாரிட்டி பீப்புள் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துக்கும் போயிட்டு கா அங்கே காங்கிரஸ் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தது அத்தனை வாக்குறுதிகள். ஃபார் எக்ஸாம்பிள் மாதம் நம்ம இங்கே கொடுக்குற மாதிரியே ரெண்டாயிரம் ரூபாய், அது இல்லாமல் நிறைய திட்டங்கள், ஏகப்பட்ட திட்டங்கள், அது அத்தனையும் கொண்டு போய் உள்ளே சேர்த்தாங்க. கொஞ்சம் நஞ்சமா இல்லை, எவ்வளோ தூரம் இறங்கி வேலை பார்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் இறங்கி வேலை பார்த்தாங்க. கண்டிப்பாக இந்த தொகுதியில் ஒரு டஃப் காம்படிஷன் கொடுப்பாங்க vinesh phogat அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு செம கான்ஃபிடென்ட், பயங்கர அந்த கான்ஃபிடென்ட் அவ்வளவு தூரம் எதிர்ப்பையும் மீறி அவங்க அதை உள்ள இறக்குனாங்க. ஆனால் பாஜக அவங்களுக்கு ஆப்போசிட்டாக போட்ட அத்தனை பிளானும் அடையாளம் தெரியாத அளவுக்கு போயிடுச்சு. ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னு வைங்கள. அவங்கள எவன் எதிர்த்தாப்புல நிற்கிறவன் ஒருத்தன் கூட எதிர்த்து பேச முடியாது, அதை பர்சனல் அட்டாக்கிங் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா வினேஷ் போகத்துக்கு பிடிக்குது பிடிக்கலன்றது வேற, அவங்கள ஓட்டு போடுறாங்க போலன்றது வேற. ஆனால் அவங்கள பற்றி யாராவது தப்பாக பேசுனா யாரா இருந்தாலுமே அதெல்லாம் பேசாத, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக கேள்வி கேட்குற ஒரு நிலைமைக்கு வந்துடுது. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பயங்கரமான ஒரு நேமோட ஃபேமோட அவங்க உள்ள களத்தில் இறங்கியிருக்காங்க. மொதல் முறை அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள், அதாவது பேர் வெளியில் வந்தது நியாயத்துக்காக போராடினாங்க, அவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் எல்லாம் ஓகே, பட் அவங்க பாலிட்டிஷியன் கிடையாது. அவங்க ஃபேமிலியில் பாலிடிக்ஸ் இருந்தது, அவங்களோட கேமில் பாலிடிக்ஸ் இருந்தது, அவங்க லைஃப்பில் பாலிடிக்ஸ் இருந்தது. பட் அவங்க இது வரைக்கும் ஆக்டிவ் பாலிடிக்ஸுக்குள்ளே வந்தது கிடையாது.
மொதல் முறையாக இறங்கி போட்டி போட்டு ஃபஸ்ட்டு ரவுண்டு உள்ளே போகிறப்பயே அவங்க பயங்கரமாக பீக்கில் இருந்தாங்க. ஆனால் அடுத்து ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு உள்ளே போகிறப்ப அடுத்தடுத்து டவுன் ஆகிட்டாங்க. அவங்க அங்கே இருக்கிறவங்களுக்கு சந்தேகமாக வந்துருச்சு, vinesh phogat ஜெயிப்பாங்களா மாட்டாங்களான்ட்டு. ஆனால் ஃபிஃப்டீன்த் ரவுண்டில் அதுக்கப்புறம் அந்த அஞ்சுக்கு மேலே அப்படியே லீடாகி மேலே போயிட்டே இருந்தாங்க பாருங்க. இதுக்கப்புறம் பின்னாடியெல்லாம் சேஸ் பண்ண முடியாதுப்பா, அவங்கெல்லாம் எங்கேயோ நின்றுட்டாங்க அப்படின்ற மாதிரியே தான் வந்திருக்கு. ஆப்போசிட்டில் இருந்தது ஐம்பத்தி ஒம்போதாயிரம் வாக்குகள், இவங்க எடுத்தது அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள். கிட்டத்தட்ட ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மொத முறையாக நின்று ஜெயிச்சு இப்போ சட்டமன்றத்துக்கு உள்ளே போயிருக்காங்க. இந்த ஒரு அடி போதுமே, இந்த ஒரு அடி போதுமே, இதெல்லாம் வராது நடக்காது அப்படின்னு நினச்சுதானே இதெல்லாம் எங்கே கேள்வி கேட்க போகுது, இதெல்லாம் சும்மா கத்திக்கிட்டு அது மாட்டு கிளம்பி போயிடும், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கு இல்லையா, அந்த நினப்பை தான் மிதிச்சு மேலே வந்திருக்காங்க. இது வரைக்கும் அவங்க பேசாத பேச்சுக்கள், இது வரைக்கும் யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்ச விஷயங்கள் இனிமேலுக்கு வெளியில ரொம்ப தைரியமா வரலாம். இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்களே, மோடி என்னைய கூப்பிட்டாரு, ஆனா நான் பார்க்க போகல, பிடிக்காத முடியாது, ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியலையா உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சு. அதை விட்டு விட்டு நீ நல்லவன்னு காட்டிக்கிறதுக்காக என்னைய கூப்பிட்டு வச்சு சால்வையை போட்டுட்டு போசை கொடுப்ப, நான் பக்கத்துல நின்று பல்லடிச்சுக்கிட்டு இருக்கவா கேட்பாங்க இல்லை. அந்த நினப்பு தான் அவங்களுக்கு வந்திருக்கு. பர்சனல் ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காகலாம் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. எங்கே ஜெயிச்சா அங்கே ஜெயிச்சா, ஒலிம்பிக்கில் ஜெயிச்சிருந்தா நம்ம மானம் பறந்துருக்குமோன்னு நினச்சாங்க. இப்போ ஹரியானாவில் ஜெயிச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறதுக்கு கேட்பாங்க, எந்த ஊர் கறிடா இந்த கிளி கிளிக்க, அந்த அளவுக்கு தான் உள்ளே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்க கோவம் அந்த அளவுக்கு இருக்குது, இன்னமும் இருக்குது. இவங்க எவ்வளோ பிளான் பண்ணாலும் அந்த இடத்துல அவங்கள உள்ளுக்குள்ளே தோக்கடிக்க முடியலப்பா. எவ்வளவோ இறங்கி கடைசி வரைக்கும் ஆப்போசிட்லாம் பண்ணக்கூடாத வேலையை உள்ளுக்குள்ளெல்லாம் போட்டு சட்டு போட்டு டீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது அத்தனையும் புட்டு புட்டு வச்சு அந்த அம்மா உடச்சி உள்ளுக்குள்ளே போயிடுச்சு. ஏன்னா எவ்வளோ பேரை பார்த்தவங்க இல்லை, உங்கள் பாலிடிக்ஸை இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தவங்களுக்கு ஸ்டேட்டுக்குள்ளே பார்க்க தெரியாதா? நல்லா நம்பி கொடுத்துருக்காங்க. வினேஷ் போகத்துக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், பாஜகவுக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். உள்ளுக்குள்ளே இனிமே தானே இருக்கு, எவ்வளோ நாளைக்கு நீங்கள் அங்கே உட்காந்துருப்பீங்கன்னு தெரியாமல் போச்சு இல்லையா? பார்ப்போம். இருந்தாலும் ரொம்ப நாள் சந்தோஷமாக இருக்கும். இதே சந்தோஷம் அஞ்சு வருஷம் நீடிக்கும்னு நம்புகிறாங்க. ஆனால் ஹரியானா ஜாதகத்தில் அப்படி இடமே கிடையாது, அது ரொம்ப ரேரு. இருந்தாலும் பரவாயில்ல. வினேஷ் போகத்து ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னாங்க, நான் இன்னைக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் அவங்க மட்டும்தான். அவங்கள எதிர்க்கிறதுக்கு, அவங்க செய்கிறத சொல்கிறதுக்கு, அவங்கள அடையாளம் காமிக்கிறதுக்கு, அவங்க செஞ்ச அட்டூழியங்களை வெளியில் படம் போட்டு காமிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். பாதிப்பை பார்த்தவனை விட பாதிக்கப்பட்டவனுக்கு வலி அதிகம். இப்போ அந்த வலி தான் வெறியாக மாறி இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்க போகுது, அவங்க என்னென்ன செய்ய போகிறாங்கன்னு போக போக தான் தெரியும். நன்றி.